அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Hariharan, director, Thendral I A S academy, Karaikudi. இந்த வீடியோவில் முக்கியமாக நம்ம என்ன பார்க்க இருக்கிறோன்னா, P G T R B அப்படிங்கிற எக்ஸாம்ஸுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஸோ முப்பது கேள்விகள் கேட்பாங்க. அதில் பன்னிரெண்டு கேள்விகள் அப்படிங்கிறது கட்டாயம் நம்ம பதில் சரியாக பதிலளித்தா மட்டும்தான் நம்ம எலிஜிபிள் ஆகும். அந்த அடிப்படையில் பத்தாம் வகுப்பு அப்படிங்கிறதுல ரெண்டாவது யூனிட் அப்படிங்கிறதுலேருந்து ஸோ முதல் இருபத்தி அந்த சாரி எழுபது கேள்விகள் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறத. ஸோ முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ரெண்டு அப்படிங்கிற எழுபது வினாக்கள் அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் கொஷின் இந்த மாதிரி இருக்குது. தென்மேற்கு பருவக்காற்று இந்தியாவிற்கு எத்தனை விழுக்காடு மழைப்பொழிவினை தருகிறது அப்படின்னா எழுபது விழுக்காடுங்க. தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னாவே ஜூன் முதல் செப்டம்பர் வரை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இரண்டாவது கேள்வி, தாய்லாந்து மன்னரின் முடிசூ முடி சூட்டு விழாவிற்கு எப்பாடல்களை தமிழ் மொழியில் எழுதி வைத்து பாடுகிறார்கள்னா திருப்பாவை, திருவெம்பாவை. திருப்பாவை அப்படின்னாவே ஆண்டாள் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். திருவெம்பாவை அப்படின்னு சொன்னாவே மாணிக்க வாசகர் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். உலகம் ஐம்பூதங்களால் ஆனது என்றவர் அப்படின்னாவே தொல்காப்பியர் தான். தொல்காப்பியர் தான் உலகம் ஐந்து ஐம்பூதங்களால் ஆனது அப்படிங்கிற ஸோ அந்த கான்செப்ட். அதே மாதிரி வாயு வழக்கம், வாயு வழக்கம் அறிந்து செறிந்து அடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்ற பாடலடியை பாடியவர் யாருன்னு கேட்டால் ஔவையார். ஔவையார் அப்படிங்கிறது இது ஔவை குரல் அப்படிங்கிறதுல வரும். பொறுத்துக்க பாருங்க. மேற்கு அப்படின்னு சொன்னாவே நமக்கு குடக்கு அப்படிங்கிறது ஆன்சர். வடக்கு அப்படின்னு சொன்னாவே வாடை காற்று அப்படிங்கிறத எடுக்கணும். தெற்கு காற்று தெற்கு அப்படின்னாவே தென்றல் காற்று அப்படிங்கிறத எடுக்கணும். கிழக்கு அப்படின்னாவே குணக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஸோ ஆப்ஷன் வந்து நமக்கு பியில் இருக்குது. ஆப்ஷன் வந்து பி. அதே மாதிரி முன்னீர் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். முன்னீர் வழக்கம் அப்படின்னாவே கடல், ஆழி, கடல் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பொருந்தாத ஒன்றினை தேர்வு செய்க அப்படிங்கிறது வழி, தென்றல், புயல். ஏன்னா இதெல்லாம் காற்றோட நேமு. ஸோ இதில் கடல் அப்படிங்கிறது மட்டும் ஸோ நமக்கு வராது. வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டாவே சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் தான் இதற்கான ஆன்சர். ஸோ ஒன்பதாவது கேள்வி பார்ப்போம். பத்மகிரிநாதர் பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது என்ற நூலின் ஆசிரியர். அது பல பட்டடை சொக்கநாத புலவர் அப்படிங்கிறது அதோட ஆன்சர். வழி தொழில் ஆண்ட உறவோன் என குறிப்பிடப்படும் மன்னன் யாருன்னா கரிகாலன். கரிகால் பெருவளத்தான், சோழ மன்னன், கல்லணை கட்டியவர். கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பா பாட பாடிய சங்ககால பெண் புலவர் யார்? ஸோ ஸ்பெல் மிஸ்டேக் இருக்கு. பாடிய சங்ககால பெண் புலவர் யாருன்னா வெண்ணி குயத்தியார். ஸோ வெண்ணி குயத்தியார் அப்படிங்கிறது அதோட ஆன்சர். வெண்ணி குயத்தியார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வீசும் பருவக்காற்று எது அப்படின்னு கேட்டாவே கண்டிப்பாக அது வடகிழக்கு பருவக்காற்று தான். இதுக்கு பின்னடையும் பருவக்காற்று அப்படிங்கிற வேறொரு பெயரும் உண்டு. இது வந்து இந்த வடகிழக்கு பருவக்காற்றால் அதிக மழை பெறும் மாநிலம் எதுன்னு கேட்டால் நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். உலக காற்றாலை உற்பத்தியில் ஐந்தாம் இடம் பெற்றுள்ள நாடு எது அப்படின்னு கேட்டால் இந்தியா அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்தி இப்போ அதே மாதிரி இதில் ஒரு ஜிகே கொஸ்டின் இருக்குது. இந்தியா வந்து இப்போ பொருளாதாரத்தில் ஸோ வலிமை பெற்ற நாடுகள் அப்படிங்கிற இடத்துல ஜப்பானை பின்னுக்கு தள்ளி நம்ம நான்காவது இடத்துக்கு முன்னேறி இருக்கோம். நான்காம் இடம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எதுன்னு கேட்டால் நம்ம தமிழ்நாடு தான். உலகிலேயே அதிக அளவு மாசுபடுத்தும் நாடுகளில் இரண்டாம் இடம் பெற்றுள்ள நாடு எதுன்னு கேட்டால் இந்தியா தான். இந்தியா அப்படிங்கிறது காற்று அப்படிங்கிறது. உலக காற்று நாள், இது அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டினுங்க. உலக காற்று நாள் அப்படின்னாவே ஜூன் பதினஞ்சு. யுனிசெஃப் என்பது சிறுவர் நிதியம் அப்படிங்கிறது. மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாக்கிறது திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருப்பார். ஸோ திருமந்திரம் அப்படின்னு சொன்னாவே தமிழ் மூவாயிரம் அப்படின்னு சிறப்பி சிறப்பிக்கக்கூடிய நூல். ஸோ உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படிங்கிற சொல்லக்கூடிய வார்த்தை அது ரொம்ப முக்கியம். வண்டொடு புக்க மணவாய் தென்றல் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருப்பார். ஸோ இளங்கோவடிகள் அப்படிங்கிறது சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருப்பார். ஸோ நந்தமிழும் தன்பொருணை நன்னதியும் சேர் பொறுப்பீர் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே என பொன்னுருத்தி பெண் ஒருத்தி தூது செல்ல காற்றினை அளித்ததாக பாடியவர் பலபட்டடை சொக்கநாத புலவர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே அப்படின்னு காட்டை வர்ணிச்சு, ஸோ காற்று அப்படிங்கிறத வர்ணிச்சவர் கண்ணதாசன் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ நனியிரு முன்னீர் நாவாய் ஊட்டி. ஸோ இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி, அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த முன்னீர்னாவே நீங்கள் புறநானூறு எடுத்துக்கலாம். வலிமிகின் வழி இல்லை, இது புறநானூரில் ஐயூர் முடவனார், ஐயூர் முடவனார் அப்படிங்கிறவர் இந்த வரிக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இருபத்தி நான்காவது கேள்வி, குளிர்சாதன பெட்டி வெளியிடும் நச்சு காற்றுனாவே குளோரோ ஃப்ளோரோ கார்பன் சிஎஃப்சி அப்படின்னு. அதே மாதிரி அதில் வெளியேறும் வாயுன்னு கேட்டாங்கன்னா ஃப்ரீயான், ஜிகேல ஃப்ரீயான் அப்படின்னு கேட்பாங்க. தாய்லாந்து மன்னர் முடிசூட்டு விழாவில் திருப்பாவையும் திருவெம்பாவையும் பாடுறாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு அதை யார் குறிப்பாக உணர்த்தியிருக்காங்கன்னா தனிநாயகம் அடிகள் அவர் தான் சொல்லியிருக்காரு. அறிஞருக்கு நூல் அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது எதுன்னு கேட்டால் வேற்றுமை உருபு. ஏன்னா அறிஞருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப கு அப்படின்றது ஸோ நமக்கு எத்தனையாவது அப்படின்றத பார்க்கணும். அறிஞரது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த வேற்றுமை உருபுகள் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ இருபத்தி ஏழாவது கேள்வி, கீழ்காண்பனவற்றில் பொருந்தாத இணையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காவிரி பாய்ந்தது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எழுவாய் தொடர். பாடினால் கண்ணகி அப்படிங்கிறது வந்து வினைமுற்று தொடர். நண்பா எழுது அப்படின்னாவே விழித்தொடர். பாடி மகிழ்ந்தனர் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ பாடி மகிழ்ந்தனர் அப்படின்னா இது வினையெச்ச தொடர். ஆக்சுவலாக இது பெயரெச்ச தொடர்னு தப்பாக இருக்குது இல்லைங்களா? பாடி மகிழ்ந்தனர்ன்றது வினையெச்ச தொடர். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது தப்பாக இருக்குது, இது மட்டும் தான். இப்போ சரியான வரிசையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாடத்தை படித்தால் அப்படிங்கிறது கரெக்டு, இரண்டாம் வேற்றுமை இருக்குது. ஐ இசையாள் அப்படின்றது மூன்றாம் வேற்றுமை கரெக்ட், மூன்றாம் வேற்றுமை தானே இசையாள் அப்படிங்கிறது கரெக்டு. கயல்விழிக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கூ அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல நான்காம் வேற்றுமை இருக்குது. ஸோ இது வந்து ஐந்தாம் வேற்றுமை இருக்காங்க, தப்பு. முருகனின், ஸோ இது ஐந்தாம் வேற்றுமை இருக்குது, ஸோ மாற்றிருக்காங்க. ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஒரு தொடர்மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றின் இடையில் சொல்லோ உருவோ இல்லாமல் அப்படியே பொருள் தான் தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடர்னாவே எத்தனை வகைப்படும்னா ஒன்பது வகைப்படும். விழியுடன் எது தொடர்வது விழித்தொடர்னா வினைத்தொடர், வினை அப்படிங்கிறது தான். ஸோ அடுத்து வினைமுற்றுடன் ஒரு பெயர், ஒரு வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது அப்படின்னாவே வினைமுற்று அப்படிங்கிற தொடர். முற்று பெறாத வினை அப்படிங்கிறது பெயர் சொல்லை தொடர்வது தான் பெயரெச்ச தொடர். முற்று பெறாத வினை வினை. பெயர் சொல்லை தொடர்வதுதான் பெயரெச்ச தொடர். டேஸ் உருபுகள் வெளிப்பட அமையும் தொடர்கள் வேற்றுமை தொகா நிலை தொடராகும்னா வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமையும் அப்படிங்கிறது முக்கியமானது. ஏன்னா வெளிப்படையாக வந்துச்சுனாவே அது தொகா நிலை தொடர் ஒன்பது. ஸோ பொருத்தி காட்டுக கேட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சாவது கட்டுரையை படித்தால் அப்படின்னாவே அது இரண்டாம் வேற்றுமை. ஐன்னு வந்துச்சுனாவே ஐ ஆள்கு இன்னது கண் அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். அன்பால் கட்டினார் அப்படின்னு சொன்னாவே அது வந்து மூன்றாம் வேற்றுமை. ஸோ அறிஞருக்கு பொன்னாடை பூ அப்படின்னு சொன்னாவே அது வந்து நான்காம் வேற்றுமை அப்படிங்கிறது. ஸோ சாலை அப்படின்னு வந்துச்சுன்னா உரிச்சல் தொடர். ஸோ ஆன்சர் கரெக்டாக இருக்குங்க. அடுத்து பொருத்தி காட்டுக அப்படின்ற கொஸ்டின் தான் காவிரி பாய்ந்தது. அப்போ காவிரி பாய்ந்தது அப்படிங்கிற போது அது வந்து எழுவாய் தொடர். நண்பா எழுது அப்படின்னு கேட்டால் அது விழித்தொடர். கேட்ட பாடல் அப்படின்னா பெயரெச்ச தொடர். பாடி மகிழ்ந்தனா வினையெச்ச தொடர். ஸோ அதுக்கப்புறம் இடைச்சொல் தொடரில் இடைச்சொல்லுடன் தொடர்வது அப்படின்னா பெயர் அண்டு வினை அப்படிங்கிறது தான் ஆன்சர். முப்பத்தி எட்டாவது கேள்வி மற்ற ஒன்று. மற்றொன்று அப்படின்னாவே இடைச்சொல் தொடர். மற்று அப்படிங்கிற இடைச்சொல்லோட ஒன்றுன்றது வருது கரெக்ட். ஒரு சொல் இரண்டு மூன்று முறை அடுக்கு தொடர்வது தான் அடுக்கு தொடர். அடுக்கு தொடர்னாவே ஸோ என்ன இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வெற்றி. அடுக்கு தொடர் அப்படின்னு சொன்னாவே பொருள் தரும். இரட்டை கிளவின்னு சொன்னால் பொருள் தராது. கேட்க வேண்டிய பாடல் சொல்ல தக்க செய்தியாகின கூட்டுநிலை பெயரெச்சங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அன்பால் கட்டினார் அறிஞருக்கு பொன்னாடை, இதெல்லாம் வந்து என்னங்க அப்படின்னா வேற்றுமை உறுப்பு இதில் வந்திருக்கு. பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கிறது? விசும்புனாவே வானம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும், இசைனாவே பேரொளி அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நாற்பத்தி மூணு தன் பெயல். ஸோ தன் பெயல் அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் அப்படின்னா குளிர்ந்த மலை அப்படின்ற. ஆர் தருவு அப்படின்னு கேட்டாவே வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த அப்படின்னு. பீடு அப்படின்னு சொன்னாவே சிறப்பு அப்படிங்கிறது. ஈண்டி அப்படின்னாவே செறிந்து திரண்டு. ஸோ இதெல்லாம் முக்கியமானது. சொல்லும் பொருளும் அப்படிங்கிறத நல்லா படித்து வச்சுங்க. இது வரைக்கும் இது வரைக்கும் நமக்கு கிடைத்துள்ள பரிபாடலில் உள்ள நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா ஐம்பத்தி நாலு. ஸோ ஐம்பத்தி நாலு. ஆனால் டோட்டல் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா எழுபது. ஸோ டோட்டல் எழுபது இருக்கும், நமக்கு கிடைச்சது ஐம்பத்தி நாலு கீரந்தையார் அப்படிங்கிறது. எட்டு தொகை நூல்களில் ஒன்று தான் பரிபாடல். பரிபாடல்னாவே அகமும் புறமும் சார்ந்த எட்டு தொகை நூல். ஸோ மொத்தம் எட்டு தொகையில் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்றுன்னு சொல்லுவோம் அந்த மாதிரி. ஸோ விசும்பு ஊழி என தொடங்கும் பரிபாடல் எழுதியவர் யாருன்னா கீரந்தையார். பரிபாடல் டேஷ் எனும் பொருளினா ஓங்கு பரிபாடல். சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் தான் பரிபாடல். பரிபாடலில் எழுபது பாடல்கள் இருப்பதாக கூறியுள்ளவர்கள் உரையாசிரியர்கள். ஸோ உரையாசிரியர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எட்வின் ஹபிள் என்பவர் யார்? இதுதான் முக்கியமானது. அமெரிக்க வானியல் அறிஞர் எட்வின் ஹபிள் அப்படிங்கிறது வந்து பத்தொம்போது ஸோ இருபத்தி நாலு அந்த காலகட்டத்தில் ஸோ அஸ்ட்ரானமியை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். எட்வின் ஹபிள் அப்படிங்கிறது பத்தொம்போது இருபத்தி நாலு பத்தொம்போது இருபத்தி நாலு நிறைய விஷயம் இருக்குங்க. காந்திஜி அப்படிங்கிறது ஐஎன்சியோட, காந்திஜி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்சியோட மாநாட்டுக்கு ஒரே ஒரு முறை தலைவர் தலைமையாக இருந்திருக்கிறாரு. ஸோ பெரியார் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது இருபத்தி நாலு வைக்கம் போராட்டம் வைக்கம் போராட்டம் நிகழ்த்திருக்கிறாரு. பத்தொம்போது இருபத்தி நாலு அப்படிங்கிறது அம்பேத்கர் சாதியிலிருந்து விலக்கப்பட்ட ஒரு சங்கம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருப்பார். அதே வருஷம் தான் எட்வின் ஹபிள் அந்த மில்கி வே அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். அண்ட போதின் உண்டை பிறக்கும் சிறியாக பெரியோன் தெரியின் என்ற குறிப்பிடப்பட்ட நூல் திருவாசகம். ஸோ திருவாசகம்னாவே எட்டாம் திருமுறை ஞாபகம் வச்சுங்க. ஸோ திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு வந்திருக்கும். ஊழ் அப்படின்னு சொன்னாவே நமக்கு வந்து என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஊழ் ஸோ இந்த இடத்துல ஊழ் அப்படின்றது அடுக்குத்தொடர். வளர்வானம், ஸோ வளர்வானம் அப்படிங்கிறது வந்து வினைத்தொகை அப்படிங்கிறது. செந்தி அப்படின்னு சொன்னாவே பண்புத்தொகை. வாரா அப்படின்னாவே ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். விசும்பு அப்படின்னு சொன்னாவே நமக்கு வானம். ஊழி அப்படின்னாவே யுகம். ஊழ் அப்படின்னு சொன்னாவே ஸோ நமக்கு முறை. பீடு அப்படின்னா சிறப்பு. ஸோ ஆன்சர் கரெக்டாக இருக்குது. ஸோ ஆன்சர் கரெக்டாக இருக்குது. ஸோ கிளர்ந்த என்னும் சொல்லை பிரிக்கும் முறை அப்படின்னு சொன்னால் எப்படி சார் பிரிக்கலாம்? கிளர்ந்த அப்படின்னாவே கிளர் இத்து இந்தானது விகாரம், அப்புறம் இத்து அப்படிங்கிறது இடைநிலை, ஆனால் ஸோ அந்த இடத்துல விகுதி அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம். முதல் பூதம்னாவே வானம், ஐம்பூதங்களால் ஆனதுன்னு சொன்னோம்ல. கருவளர் வானத்து இசையில் தோன்றி உரு அறிவாரா ஒன்றன் ஊழியம். இது எதுகை வந்திருக்குங்க. எதுகை அப்படின்னு சொன்னாவே இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவது. முதல் பூதம் அப்படிங்கிறது வானம். ஸோ ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ பரிபாடலில் புவிக்கு கூறப்பட்ட ஓமை அப்படிங்கிறது வந்து நெருப்பு பந்து. பரிபாடலில் புவிக்கு எது சொல்லியிருக்காங்கன்னா நெருப்பு பந்து. ஸோ விசும்பில் ஊழி ஊ ஊழ் ஊழ் செல்ல. ஸோ இது மோனை வந்திருக்கு. மோனைனாவே முதல் சொல் ஒன்றி வருவது. ஸோ அறுபத்தி ஒன்று விசும்பில் ஊழி ஊழி. ஸோ விசும்பு அப்படின்னாவே வானம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். விசும்பு ஊழி ஊழ் செல்ல அப்படின்னா யுகம். ஊழி அப்படின்னாவே யுகம்னு எடுத்துக்கணும். ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் திரு அண்டப்பகுதி பற்றி கூறியவர் மாணிக்கவாசகர். ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லியிருக்கிறார். தன்பெயல், தன்பெயல் தலைய ஊழியும் இதில் குளிர்ந்த மலை என்னும் பொருள் தரது தன்பெயல். தன்பெயல் அப்படிங்கிறது தான் குளிர்ந்த மலை. ஸோ நாகூர் ரூமியின் இயற்பெயர் யாது? அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டின். முகமது ரஃபி. முகமது ரஃபி அப்படிங்கிறது. நாகூர் ரூமி பிறந்த மாவட்டம் தஞ்சை, தஞ்சாவூர் மாவட்டம். நாகூர் ரூமி முதன் முதலில் எழுதிய இதழ் கணையாளி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். நாகூர் ரூமி எழுதிய புதினம் அப்படிங்கிறது கப்பலுக்கு போன மச்சான் அப்படி. சாரி, இது வந்து எழுதியது அதாவது நாவல். நாவல் இது எல்லாமே அவர் எழுதுனது தான். ஏழாவது சுவை, சொல்லாத சொல், கப்பலுக்கு போன மச்சான்லாம். ஸோ ஆனால் இது நாவல் அப்படிங்கிறத எடுத்துக்கங்க, நாவல். ஸோ மாறுபட்ட ஒன்றினை கண்டறிக. அறுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், மாறுபட்ட ஒன்றினை கண்டறிக. நதியின் கால்கள் என்பது நாகூர் ரூமியோட கவிதை தொகுப்பு. கவிதை தொகுப்பு அப்படிங்கிறது. ஸோ எழுபது கேள்விகள் அப்படிங்கிறது முக்கியமானது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பத்தாம் வகுப்பில் மூன்றாவது இயலில் ஸோ ஐந்து பாடங்கள் அப்படிங்கிறத நம்ம ப ஸோ ஆன்சர் கீ அப்படிங்கிறத அடுத்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி அப்படிங்கிறதுல தொடர்ந்து பாருங்கள். ஸோ பிஜிடிஆர்பியில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு. Thank you so much.